Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் ஸ்டிச் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ ஒய் மாதிரி வந்து இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்கேன், ரெண்டு கோடு வந்து போட்டு. ஸோ இதை இந்த ஸ்டிச் வந்து நம்ம ஸ்லீவில் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ ஒய் ஸ்டிச்சுக்கு ஜரி த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஜரி த்ரெட்டு மேலே எடுத்துட்டு ஒரு லாக் வந்து போட்டுக்கலாம். ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு செயின் அப்படியே அதுக்கு கீழே ஒரு செயின் எடுத்துட்டு அதை அப்படியே மேலே கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒய்க்கு வந்து கரெக்டாக அந்த ஷார்ப் ஒய் ஷேப்புக்கான ஷார்ப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அகெயின் இந்த மேலே வந்து ஒரு செயின் போட்டு அதை லாக் பண்ண ஒரு குட்டி லாக் ஸ்டிச், அதுக்கு கீழே செயின் எடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். ஸோ இப்படி இழுத்தா உங்களுக்கு ஒரு லாக் விழுதா? ஸோ இதுதான் வந்து ஒய்க்கான கரெக்டான ஷேப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ அகெயின் அதுக்கு மேலே ஒரு செயின், அதுக்கு மேலே ஒரு செயின், அங் அதுக்கு மேலே குட்டியாக ஒரு லாக் செயின், அகெயின் நடுவில் கொண்டு வந்துடுறேன் ஒரு செயின், கீழே ஒரு செயின் போட்டு அதை அப்படியே மேலே இழுத்தேன் அப்படின்னா நடுவில் எனக்கு ஒரு லூப் வரும். அகெயின் ஒரு செயின் எடுத்துகிட்டு வந்து மேலே அதை லாக் பண்ண ஒரு லாக்கு. ஸோ த்ரெட்டு வந்து துணியோட மேலே வராமல் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கிளாத் லூஸாக இருந்தாலும் வந்து வராது. ஓகே, ஸோ இப்போ எனக்கு கிளாத் லூஸாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். செயின் ஒரு லாக் செயின் அதை அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு, ஸோ கிளாத் எப்பவுமே டைட்டாக வந்து வச்சுக்கோங்க. சரி, ஒரு செயினை கீழே ஒரு இழுத்தீங்க அப்படின்னா ஒரு லூப் ஃபார்ம் ஆகும். அகெயின் ஒரு செயின், ஒரு லாக்கு, ஒரு செயின், ஒரு லாக் செயின், அகெயின் இன்னாட் போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஓகே, ஸோ அவ்வளோதான். இந்த கிளாஸ் வந்து ரொம்பவே ஈஸி தான். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ ஒரு செயின் எடுத்துட்டு, ஸோ ஒரு குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டுட்டு அகெயின் ஒரு செயினை அதை அப்படியே இங்கே கீழே கொண்டு வரீங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே மேலே வந்தீங்கன்னா இங்கே ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ ஒய் ஷேப்புக்கு இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படியே இங்கே வரீங்க. ஸோ இங்கே வரும்போது இங்கேயும் ஒரு செயின், அங்கேருந்து ஒரு குட்டி லாக் செயின். ஸோ அகெயின் கீழே வரீங்க. ஸோ அகெயின் இங்கே கீழே. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கரெக்டாக இதே ப்ராசஸில் வந்து போட்டுவாங்க. ஸோ ஒயர் ஸ்டிச்சு. ஸோ ரொம்பவே ஈஸி. ஸோ ஸ்லீவில் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் நூறுரூபாய்க்கு ஆரி கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஆரி கற்றுக்கணுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் தாராளமாக வெறும் நூறுரூபா பேமெண்ட்டுக்கு கற்றுக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். கால் பண்ண வேண்டாம். ஓகேவா? Thank you.